பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய முறை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக முன்னாள் ஆளுநர் அப்பா மூத்த தலைவர்களோடு எல்லோரும் இங்கே வந்து மரியாதைக்குரிய நம்முடைய கேப்டன் அவர்கள் ஒரு ஆண்டு காலம் கடந்து விட்டது என்பதை அளவுக்கு ஏற்க மறுக்கிறது ஒரு ஆண்டு கழித்து கேப்டன் ஆலயத்துல அவருக்கான குருக்கூடிய விழாவில் கட்டியின் சார்பாக எங்கள் பங்கேற்று கற்றுக்கிட்டுள்ளோம் இன்னும் கட்டுக்கட்டையாக கொண்டவர்கள் அவரை சார்ந்த கூடியவர்கள் அவருக்கு விருப்பமானவர்கள் அவருடைய அலைகளை நான் இங்கே கேட்குறோம் எந்த அளவுக்கு அவருடைய என்ன ஓட்டம் கேப்டன் எழுதுகிறது நாங்கள் இப்போதும் வேடிப்பு வேண்டிக் கொள்வது கேப்டன் அவருடைய அறிவில் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் தொடர்ந்து தமிழகத்துடைய வளர்ச்சிப் பாதைக்கு அழைப்பு திறக்க இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய நன்மைகள் இதே நேரத்தில் புதிதாக கேப்டன் ஐயாவை பற்றி நாங்கள் எதுவும் சொல்லப்போம் ஐம்பத்தி நான்கு புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியவர் எதையும் கூட யோசிக்காமல் அன்னியில் கொடுத்தார் தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தி அரசியலை ஜெயிக்க முடியும் என்பதை முதன்முறையாக அவருடைய வழிகாட்டுதல் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவின் வாழ்த்துக்களையும் அதே நேரத்தில் கடவுளாக நம்மளிருக்கிறார்க்கு ஆறு எப்பொழுதும் கிடைக்கும் என்றும் எங்கிருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்களுக்கும் கட்சி உருவாகிறார்கள் குறிப்பாக தேமுதிக பொதுச்செயலராக இருக்கக்கூடிய அகா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புதமான முதல்வர்கள் அண்ணன் சுதேஷ் நடக்கும் அக்கா வணக்கம் வணக்கம் மரியாதைக்குரிய ஜெயகாந்த் அவர்களும் அக்கா பிரேமலதா அவர்களும் இரண்டாயிரத்தி பதினான்கில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் கைகளை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்து ஆதரவாக இருந்தார்கள் அதற்கு நன்றியுணர்ச்சியோடு நாங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களும் சரி அக்கா பிரேமலதா அவர்களும் சரி ஒரு அரசியலை தாண்டி என்னோடு அன்பாக பழகக்கூடியவர்கள் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் என்னை தங்கச்சி என்று தான் அழைப்பார்கள் அக்கா பிரேமலதா அவர்கள் அவர்களை நாங்கள் இரண்டு பேருமே அக்கா என்று அழைத்துக் கொள்வோம் ஒரு ஈடுபாடோடு உள்ள குடும்பம் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற குடும்பம் இன்று ஒருவர் மறைந்த பின்பும் லட்சக்கணக்கான தேமுதிக தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் இன்று அதிகாலையில் இருந்து இந்த குரு பூஜைக்கு வருகிறார்கள் என்றால் அவர் எந்த அளவிற்கு அவர் மக்கள் மீது அன்பு வைத்திருந்தார் மக்கள் எந்த அளவிற்கு அவர் மீது அன்பு வைத்திருந்தார் என்பது தெரிகிறது இன்னொன்று திரைத்துல திரையுலகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் வெளிப்படையாக மக்களோடு மக்களாக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு மக்களின் அரசியல்வாதியாகவே அவர் வளம் வந்தார் அது மட்டுமல்ல திரைப்பட துறையினருக்கும் அத்தனை உதவிகளையும் அவர் செய்தார் அவரது அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நானும் மாநில தலைவர் தம்பி அவர்களோடு சேர்ந்து வந்து இங்கே அஞ்சலி செலுத்துவது எங்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரோடும் வந்து அஞ்சலி செலுத்துவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம் அவர் விதைத்த விதை தேசிய விதை ஒரு விருட்சமாக வந்து அது மக்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கே தெரிவிக்கிறேன் தேமுதிகா சார்பில் இன்னைக்கு பேரணி வந்து முடிவு பண்ணுறாங்க ஆனால் காவல்துறையிட்ட இருபது நாளுக்கு முன்பே லெட்டர் கொடுத்தோம் நேற்று மாலை வந்து அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம அலுவலகத்துக்கு சுதீஷன் பொழுது அன்னைக்கே சொன்னாங்க டிசிபி தலைமையில் ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்துச்சு

ஒரு நாள் நைட்டில் சொன்னா தான் அவங்க எப்படி கோர்ட்டுக்கு போவாங்க எப்படி அனுமதி வாங்குவாங்க அதை பார்த்துடலாம் என்பதற்காக கொடுக்கப்பட்டது போல் தெரிகிறது கண்டிக்கின்றோம் முதலாம் குரு பூஜை விழாவுக்கு ஒரு கிலோமீட்டர் பேரணி கேட்கிறாங்க எந்த பிரச்சனையும் இத்தனை தொண்டர்கள் இங்கே இருக்கிறாங்க இத்தனை தொண்டர்களை நீங்கள் ஒரு பேரணியில் அமைதியான வழியில் கொண்டு வந்துட்டாவே பாதி பிரச்சனை முடிச்சது எல்லாரும் வந்து அமைதியாக பார்த்துட்டு போயிருவாங்க அதற்கும் வழி கொடுக்கலாம் தொண்டர்கள் எல்லாரும் சிதறி சிதறி வழி இருக்கிறாங்க அதனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் அதை பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கணும் சரியா சரியாக ஹேண்டில் பண்ணல அதனால் எங்களுடைய வன்மையான கண்டனங்களையும் நாங்கள் பதிவு செய்கின்றோம் பழிவாங்கும் நோக்கம் என்று சொல்வதை விட அதை தாண்டி இன்னும் நாம் பார்க்க வேண்டும் முதலாம் குரு பூஜை தமிழ்நாடு முழுவதும் வர்றாங்க ஒரு கிலோமீட்டர் பேரணி அவங்க நகரம் முழுவதும் போனோம் ஐம்பது கிலோமீட்டர் போனோம்லாம் கேட்கல ஒரு கிலோமீட்டர் பாலத்து மேலே ஏறி அழகா டைவர்ட் இந்த பிரச்சனையில் தெரியும் அப்படி இருந்தது காவல்துறையை பொறுத்தவரை நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறோம் கட்சியினுடைய அந்த அத்துமீறல் பத்திரி காவல்துறையுடைய கைகளை கட்டி கொண்டிருக்கிறாங்க அதனால் காவல்துறை இனியாவது குறித்தொள்ள வேண்டும் என்பது விரிவான वे इसी फर्स्ट एंड्रॉयसरी ऑफर बिलोंग कैप्टन से विजयी कातव्हल हैं एंड वो ऑलवेज टिक पर डामासर्स वो एस इंटरव्यूस फिफ्टी फॉर डायरेक्टर्स को कमिंग सिनेमा वो ऑलवेज टू एक्सट्रीम कैप बिल्डिंग अबाउट द पीपल वो आर पार्ट ऑफ द फिल्म इंडस्ट्री தமிழ்நாடு